தன்னைவிட சிறப்பானவர்களை எவன் ஒருவன் உருவாக்குகிறானோ அவன்தான் தலைவனாக இருக்க முடியுமே தவிர எல்லோருக்கும் முன்னால் தான் சிறப்பானவன் என்று சொல்லிக் கொள்பவன் இல்லை லீடர்ஷிப் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அடிப்படையில் நீங்க டெவலப் பண்ணிருக்க வேண்டிய மிக முக்கியமான குணம் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு செடியை பார்த்தால் கூட அந்த செடியின் மீது கூட உங்கள் கவனம் அதை கூட ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு போறது மழை பெய்கிறதா சூரியன் வரி அதை கூட ரெஸ்பாண்ட் பண்றது ப்ரோஆக்டிவா இருக்கிறது ரெஸ்பாண்ட் பண்ண பண்ற பண்ற பிள்ளைகள் குறைவு ரியாக்ட் பண்ணிடுறீங்க ரியாக்ட் பண்ணாம யார் ஒருவர் ரெஸ்பாண்ட் பண்றீங்களோ அவர்களிடத்தில் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குன்னு அர்த்தம் என்ன ரெண்டு பேர் ஆச்சரியப்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னேன்ல நேற்று ஒரு இளைஞன் என்னிடத்தில் பேசினான் மேடம் ரெண்டு விஷயம் மேடம் தொலைபேசியில தெரிந்த எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறோம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறோம் ஆமா உங்களுக்கு தெரியுமா மேடம் ஹாப்பி பர்த்டேன்னு ஒருத்தனை போய் விசாரிக்கிறோமே ஒருத்தர்களை போய் வாழ்த்து சொல்றோமே எதுக்குன்னு தெரியுமான்னு கேட்டான் ஆமா விசாரிக்கிறோம் வாழ்த்து சொல்றோம் நம்ம கூட நிறைய பேர் ஹாப்பி பர்த்டே சொல்வோம் தானே என்்காவது யோசி பார்த்திருக்கோமா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு நீ ஏன் சொல்ற அவளுக்கும் அவனுக்கும் கொண்டு வந்து அதுல ஒரு மெழுகுவர்த்திய சொருகி அந்த தீபத்தை ஏத்தி என்ன பண்றீங்க அங்க சொல்லிடுங்க நீங்க எதுக்காக வாழ்த்து நீங்க அங்க சொல்றீங்க நீங்க எதுக்காக இது உண்மை இது நிறைய பேருக்கு நமக்கு என்ன எதற்காக எதை பல தெரியாது தெரிந்தவர்கள் நம்மை ஆண்டு விடுகிறார்கள் தெரிந்தவர்கள் தன்னை யார் ஆள வேண்டும் என்பதனை முடிவு செய்கிறார் மிக நுட்பமான ஒரு வார்த்தையை சொல்லி நான் இதுக்கான விளக்கம் சொல்றேன் நீங்கள் சாப்பிடுகின்ற உணவின் ருசி உங்களை யார் ஆட்சி செய்வது என்பதனை தீர்மானிக்கும் இந்த பாய்ஸ் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கும் இந்த கேர்ள்ஸ் இங்க உட்காந்துட்டு இருக்கிறதுக்கும் நடுவில் ஏதோ பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் முடிச்சுட்டு இங்கே வந்து உட்கார்ந்துலான்னு கிடையாது இவர்கள் உட்கார்வதற்கு பின்னால் இவர்கள் தாய் தந்தையினுடைய உழைப்பும் இவர்களுடைய ஒரு பனிரெண்டு பதிமூன்று கால உழைப்பும் தான் ஆனால் பெண்கள் நீங்கள் உட்கார்வதற்கு முன்னால் எட்டாயிரம் ஆண்டு கால போராட்டம் இருக்கிறது போராட்டம் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து உட்கார முடியாது என்று புரிந்து கொள்வது தலைமைத்துவம் இந்த சமூக நீதியை புரிந்து கொள்வது அவன் சொன்னா எதுக்காக நாம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்றால் ஒருத்தர் ஒரு பொண்ணு இருக்கிறா பத்தொன்பது வயசு முடிஞ்சது இருபதாவது வயசு அவ தொடங்குறா ஏ ஹாப்பி பர்த்டே என்ன சொல்றனா பத்தொன்பது வருஷம் உயிரோட இருந்திருக்கு ஒருத்தர் நாற்பது வயசு முடி நாற்பது நாற்பது வருஷம் உயிரோட இருந்துட்டையா வாழ்த்துக்கள் ஏன்னா இந்த உலகத்துல பிறக்கிறவங்க யாருமே நாம வாழற அளவு கூட வாழறதில்லை அந்த வாழ்க்கை நாம் வாழ்கிறோமே என்பதற்காக பக்கத்தில் இருக்கின்றவர்கள் நம்மை வாழ்த்துகிறார்கள் கொண்டாடுறது தமிழ் மரபு அல்ல அவன் எப்ப வயச சொன்னாலும் கடந்து போன வயசு தான் சொன்னானே தவிர நடப்பு வயச சொல்ல மாட்டான் இன்னைக்கு உங்களுக்கு ஜூன் ஒன்னாம் தேதி நீங்க பிறந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க போனது இல்லை அந்த டேட்டை தான் நீங்கள் அந்த வயசை தான் நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க ஒரு விஷயத்தை எப்படி புரிந்து கொள்வது பொன்னியின் செல்வன் படம் வந்திருக்கு இட்ஸ் அஷன் வரலாற்று பாத்திரங்களை வைத்து கல்கி எழுதிய ஒரு கதை அது ஒரு நாவல் அது ஒரு தொடர் கதை அதை மணிரத்னம் சார் வந்து ரொம்ப அழகா பிக்சரைஸ் பண்ணியிருக்கார் அதை வரலாறாக மாற்றுவதற்கான முயற்சி ஏன் நடக்கிறது யோசித்து பார்த்து அடுத்த ஒரு ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னால யார் ஒருவர் நிலைத்து நிதானித்து இது ஃபார்வர்ட் பண்ணலாம் இது ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது டிலீட் பண்ண வேண்டியதுன்னு யோசிக்கிறானோ பேசிக்கலா அவன் ஒரு லீடர் நிறைய பேர் காதல் கடிதத்தையே ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க அது எங்க சிக்கல் வருதுன்னா கீழே பேர மாத்துறது உடனே ஃபார்வர்ட் பண்ணிடுறது நான் சொன்னேன் இல்லையா என்னை இளைஞர்கள் சிந்தனையாளர்கள் குழந்தைகள் பெண்கள் முதியவர்கள் வசீகரிக்கிறார்கள் தன்னுடைய வார்த்தைகளின் மூலமாக நடத்தையின் மூலமாக வசீகரிக்கிறார்கள் நான் இப்படி ஒரு பேச்சாளராக இருப்பதற்கு காரணம் என்னுடைய அப்சர்வேஷன் சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் வளர்ந்து சத்துணவு சாப்பிட்டு இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே பேராசிரியராக இருக்கிறேன் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் உலகமெல்லாம் சுற்றுகின்ற பேச்சாளராக இருக்கிறேன் என்றால் அடிப்படையில் காரணம் அப்சர்வேஷன் விழிப்பு